இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை சொல்லிட்டு இப்ப இந்த பதிவை பத்தி பார்க்கலாங்க வாழ்க்கையில் ஒரு பயணம் ஏற்படுதுன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாதைகள் வரக்கூடிய தருணம் இருக்கு அந்த பாதையானது சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒளி இருக்கக்கூடிய பாதையாக இருக்கும் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நிழல் வரக்கூடியதாக இருக்கும் இருட்டாக இருக்கா மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க ஆனால் அதெல்லாம் நம்மளை எந்த காலத்திலையும் நிறுத்தாது வெளிச்சத்தில் மட்டும்தான் பயணம் பண்ணுவோன்னு நம்ம இருட்டையும் வெறுக்க போகிறதில்ல இருட்டிலே இருக்கோன்றதுனால வெளிச்சத்தை வெறுக்க போகிறதும் இல்லை எதுவாக இருந்தாலும் அதிலே நம்ம பயணம் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் தான் இருக்கும் அதனால் இப்போ நமக்கு வந்து தேவையான அமைப்புகளை கிரகங்கள் என்ன சொல்லுது இந்த மாதிரியான வழிவகையை எப்படி ஏற்படுத்தி கொடுக்குது நமக்கு வழிகாட்டுதல் என்ன சொல்லுது இந்த பிரபஞ்சமும் கிரகங்களும் நமக்கு என்ன மாதிரியான அமைப்பை தருதுன்னு இந்த ஒரு ஜோதிடத்தின் மூலமாக நம்ம பார்க்குறேங்க இது உங்கள் வாழ்க்கையில் புரிஞ்சுக்கிற ஒரு கண்ணாடி மாதிரி உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குது எதை மாதிரி அமைப்பில் இருக்குங்கிறத ஒரு கண்ணாடியை பார்ப்பது போல் தெளிவான சில விஷயங்களை நாம் புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறதுக்கான வழிவகையாக இந்த பதிவுகள் உங்களுக்கு இருக்குங்க இந்த பதிவுகள் மூலமாக சில மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் நல்ல ஒரு அற்புதமான கால நேரங்கள் வரும் அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலவங்க இது வரைக்குமே பார்த்தவங்க கூட என்கிட்ட சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது உங்கள் பதிவு சரியாக இருக்குது என் வாழ்க்கைக்கே கரெக்டாக இருக்குது நான் எதை மாதிரி அமைச்சுக்கணும் அப்படிங்கிற தெளிவு கிடைக்குதுன்னு நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ல போடுறீங்க இதெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயங்க அதே போல் என் பதிவை உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து தமிழ் மக்களும் பார்க்குறது இன்னும் ரொம்ப பெருமைக்குரிய விஷயங்கள் தான் அவங்களும் எனக்கு கமெண்ட்ல சொல்கிறாங்க நான் வெளிநாட்டில இருந்து பார்க்குறேங்க உங்கள் பதிவு எனக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கு நான் செய்யறது எல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி செய்யும் பொழுது பல மாற்றங்களை நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்றதெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு கால நேரத்திற்கு ஏற்ற மாதிரியான ஒரு பதிவாக இருக்குது மகர ராசி அன்பர்களை இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் தரக்கூடிய காலமாக இருக்குதுங்க நீங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா மௌனமாக இருக்கிற மாதிரி தான் இருப்பீங்க ஆனால் வெளியில் அமைதியாக இருந்தாலும் உள்ள எப்பையும் ஒரு சிந்தனையோடு இருக்கக்கூடியவர்கள் தான் நீங்கள் எப்போயும் இயக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும் மனசுக்குள்ளே திட்டமிடல் எப்படி இருக்கணும் எதை பண்ணணுங்கிற மாதிரி எல்லாத்தையும் சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஆட்கள் நீங்கள் தான் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிந்தனை எல்லாம் வெளி உலகத்தோடு இணையக்கூடிய காலமாக மாறுது நீங்கள் யோசித்தது திட்டமிடலோடு இருந்தது எப்படி இருக்கணும் எப்படி வாழணும்னு நினைத்தது எல்லாம் இப்போ உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடன் பயணிக்கக்கூடிய காலமாக இருக்க போகுதுங்க மகர ராசிக்காரர் இப்போ பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச சக்திகள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்குது சனி பகவானும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசிநாதன் அப்போ அவர் நீண்ட கால திட்டங்கள் பொறுப்புகள் கடமைகள் எல்லாத்தையும் உங்களுக்கு சரியான வழியில் நிர்ணயிக்கிறாருங்க இந்த காலத்தில் உங்களுக்கான ஒரு வாழ்க்கையை மாற்றுறார் ரொம்ப பொறுமையாக மாற்றுவார் உங்களை பொறுப்பாக மாற்றுவார் சில கடமைகளை உங்களுக்குரியதாக மாற்றி அதை சரியாக நேர்த்தியாக செய்யக்கூடிய அமைப்பை எல்லாம் சனி பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க இந்த காலம் உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற வெற்றி கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குது உங்கள் உழைப்பு உங்களை நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அடிமைத்தனத்திலேருந்து மேலோங்கி வருவீங்க நிறைய பேர் வேலை கொஞ்சம் சரியாக இல்லை அப்படிங்கிறதுனால உங்களை கொஞ்சம் கஷ்டப்படுத்தியிருப்பாங்க கொஞ்சம் அடிமையும் படுத்தியிருக்கலாம் அப்படிப்பட்ட இருந்து நல்ல ஒரு மாற்றத்திற்கான காலமாக இருக்கிறதுனால அதிலிருந்து வெளிவரக்கூடிய தருணங்கள் எல்லாம் ஏற்படுதுங்க நீங்கள் எந்த வேலை செய்தாலும் அந்த வேலைக்கு உங்களுக்கு சுய மரியாதை கொடுக்கக்கூடிய தருணம் ஏற்படும் உங்களுக்கான மதிப்பு கிடைக்கும் அந்த இடத்துல உங்களுக்கான மாற்றத்தை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சமநிலையை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க எல்லா விதத்திலும் உங்களுக்கு நிறைய நிச்சயமான முடிவுகளை தரக்கூடிய தருணமாக இருக்குது அமைதியும் ரொம்ப முக்கியங்க இப்போ அமைதியாக செயல்பட்டிங்கன்னா உங்களுக்கு நினைத்த காரியங்கள் எல்லாம் நடைபெறக்கூடிய தருணத்தை உங்களுக்கு இறைவன் கொடுத்துக்கிட்டு இருக்காருங்க மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு ஆண்டுகளாக ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க கடினமான பல சூழ்நிலைகளை சந்தித்து வந்திருக்கிறீங்க சனி பகவான் உங்களை பல சோதனைக்கு ஆளாக்கியிருப்பார் பல தடைகளை ஏற்படுத்தியிருப்பார் நிறைய மன உளைச்சலாக இருக்கும் குடும்ப பிரச்சனை அதிகமாக வந்திருக்கும் உடல்நிலை பாதிப்பெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு இல்லைங்களா அது எல்லாம் இப்பொழுது மாறுங்க உங்களுக்கு பணியில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் நீங்கிடும் ஃபஸ்ட்டு வேலையில் இருந்த தடைகள் நீங்கிட்டாலே ஓரளவுக்கு உங்களுக்கு மன அழுத்தம் குறைஞ்சிரும் இயல்பாகவே மன அழுத்தம் குறையக்கூடிய தருணம் வரும் அதே போல் குடும்ப பிரச்சனை எல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் நிதானத்தோடு ஓயக்கூடிய தருணங்களாக இருக்குது உடல்நிலை பாதிப்பும் பார்த்தீங்கன்னா இப்போ படிப்படியாக உடலில் வந்து ஒரு மாற்றம் ஏற்படும் மருத்துவ செலவு குறையும் எல்லாம் தீரக்கூடிய தருணமாக இருக்கும் ஆனால் கொஞ்சம் வந்து உடனாக கிடைக்காதுங்க படிப்படியாக கிடைக்கக்கூடிய அமைப்பாக இந்த காலகட்டம் இருக்குது அதனால் இந்த காலம் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய காலமாக இந்த பிரபஞ்சமும் உங்களுக்கு உணர்த்தும் இந்த நே இந்த டைமில் உங்களுக்கு நல்ல நேரம் இது உங்களுக்கு சரியான வாழ்க்கையை அமைத்து தரக்கூடிய பாதையாக தான் இருக்குதுங்கிறதெல்லாம் எண்ணங்கள் ஏற்படக்கூடிய தருணங்களாக இப்பொழுது அமையுதுங்க கிரகமானது இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பத்தில் இருக்காருங்க குரு பகவான் மிதுனத்தில் இருக்கார் செவ்வாய் பகவான் சிம்மத்திலிருந்து மாறிட்டார் குரு பகவான் பொறுத்தவரையிலும் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி தரார் சூரியன் நல்ல ஒரு அமைப்பில் இருக்காருங்க உங்களுக்கு வெளிப்படையான எல்லா வித மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு பகவான் இருந்து செயல்படுறாரு அதே போல் சனி பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் அப்போ சனியும் குருவும் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தருது மகர ராசிக்காரர்கள் நீங்கள் எப்பயோ நீண்ட நாளாக நினச்சி வந்த பல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்காக கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குது இந்த இலக்குகள் எல்லாம் அடுத்த காலம் எதிர்காலம் உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தருணங்களாக மாறுதுங்க இந்த காலத்தை வந்து இப்போ எதிர்காலம் உங்களுக்கு நல்லா இருக்கணுமா வேணாமாங்கிறத இந்த காலத்தில் நீங்கள் சரியாக நடந்துக்கிறத வச்சு தான் போனதை நினச்சி வருத்தப்படாதீங்க முடிஞ்சிருச்சு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சாச்சு போனதை நினச்சிக்காதீங்க போன காலம் போனதாகவே இருக்கட்டும் ஆனால் எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும்னா நீங்கள் எதிர்காலத்தையும் நினைக்காதீங்க இப்போ என்ன நினச்சி என்ன நடந்துக்கிட்டு இருக்கோ அதை மட்டும் நடந்து போய்கிட்டே இருங்க எதிர்காலம் உங்களுக்கு நிச்சயமான பாதை நல்ல பாதையாக இருக்கும் அதே போல் சின்ன சின்னதுக்கெல்லாம் ஆசைப்படாதீங்க மகர ராசிக்காரர்கள் தெளிவாகவே சொல்கிறேன் நான் சின்ன விஷயத்துக்கு ஆசைப்பட்டு பெருசை விட்டுறாதீங்க எப்பொழுதும் உங்கள் எண்ணங்கள் எல்லாம் உயர்வாகவே வைங்க எதையாவது சாதிக்கணுன்ற எண்ணம் இருக்கிறவங்க உயர்ந்த எண்ணத்தோடு இருக்கும் பொழுது நிச்சயமாக நல்ல பலன்கள் கிரகங்களால் உருவாக்கக்கூடியதாக அமையும் அந்த ஆற்றல் உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பாக இருக்கும் கிரகங்கள் உங்களுக்கு பலனை கொடுக்கும் பொழுது நிறைய நிறைய சந்திப்பீங்க நிறைய வெற்றிகளை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும் இதெல்லாம் உங்களுக்கு பக்குவத்தை கொடுக்குங்க இந்த பக்குவமானது உங்களுக்கு தொழிலேயே வெற்றி அடை வைக்கும் தொழிலில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அமைதியான சூழ்நிலை உங்களை சாதனையாளர்களாக மாற்றும் எல்லா அமைப்பும் சரியாக அமையும் நீங்கள் நினைத்தது நடக்கக்கூடிய அமைப்பு அதே போல் முதலீடுகள் செய்யலாமா தாராளமாக பண்ணலாம் முதலீடுகள் செய்தால் அதன் பலன் உங்களுக்கு நல்ல பலனாக இருக்குது ஆனால் அந்த முதலீடுகளை சரியாக இருக்கான்னு பார்க்கணும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்க எவ்வளவு போடுறீங்கன்றதில் தெளிவு இருக்கணும் திட்டமிடலை கரெக்டாக வழிவகை யோசித்து செஞ்சீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய யோகத்தை தருதுங்க இல்லை நான் ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்க வேலையே செஞ்சுக்கிட்டு இருக்கேன்றதுனால அது அப்படியே ரொட்டேஷனாக போயிட்ருக்கோம் அதில் பெரிய முன்னேற்றங்கள் எதுவும் இருக்காது புதிய முயற்சிகள் ஏதாவது பண்ணுறீங்கன்னா அந்த பொழு தொழிலானது உங்களுக்கு ஒரு பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க நிறைய யோசனைலாம் வரும் இயற்கையாகவே வரும் உங்களுடைய எல்லாம் மேலோங்கக்கூடிய தருணங்கள் இருக்கும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாகவும் மாறுதுங்க வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக வெளிநாடு வாய்ப்புகள் உங்களுக்கு நல்ல பலனை தருது இல்லை நான் வெளிநாட்டில் இருந்து இங்கே வரணும் நான் இந்தியாவுக்கு வந்துடணும் என் குடும்பத்தோடு இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்கள் எண்ணம் போல் உங்களுக்கு மாறுதல் அமையக்கூடிய தருணமாகவும் இருக்குது அதான் இப்ப நீங்க எதை நினைத்து திட்டமிடலோடு செய்கிறீங்களோ அந்த வேலையாகப்பட்டது அற்புதமான பலனை கொடுக்குது அது எப்படி உங்க சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல உங்க குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல மாத்திக்கிட்டு போனீங்கன்னா எல்லா விதத்திலும் நன்மை ஏற்படக்கூடியதாக தான் இருக்குது செவ்வாய் பகவானை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள் வரக்கூடியதா இருக்கு ஆனா அதே நேரம் உங்களுக்கு குரு நல்ல முதலீடுகளை வந்து சரியா அமைச்சுக்கிட்டாலும் செவ்வாய் தான் செலவு தேவையில்லாம படுறாரு அதனால் நீங்கள் யோசனை தரக்கூடிய அமைப்புகளை யோசிக்கணும் இப்போ செலவு வருதுன்னா அது எந்த மாதிரி செலவு எப்படி பண்ணுறது ஏன் பண்ணணுங்கிற தேவையா தேவை இல்லையா என்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணுங்க பணத்தில் கரெக்டாக ஒழுக்கத்தையும் கட்டுப்பாட்டையும் நீங்கள் வச்சுக்கணும் அந்த காலம் இப்போ உங்களுக்கு சேமிக்கக்கூடிய காலமாகவும் அமையுது இதான் முடிஞ்சால் நீங்கள் சேமிக்கலாம் சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கிட்டால் சேமிக்கலாம் என்னங்க வரவே மாட்டேங்குது நான் எங்கெங்க சேமிக்கிறது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது இந்த காலம் உங்களுக்கு இல்லைன்னு நினச்சிக்கோங்க வரவுக்கான வழிவகையை தேடுங்க பண வரவுக்கான வழிவகையை தேடினிங்கன்னா தான் நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றத்தை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்குதுங்க குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் உங்களுக்கு குடும்பத்தோட ஆதரவு கிடைக்குது குடும்பத்தில் பொறுப்பானவர்களாக மாறுவீங்க நிறைய பொறுப்புகள் உங்களுக்கு நிறைய நினைவூட்டம் நீ இப்படி இருக்கணும் நீ இப்படி செய்யணும் அப்படிங்கிறத நிறைய ஞாபகப்படுத்தக்கூடிய தருணமாக இருக்குது நல்ல புரிதலை கொடுக்கும் சில நேரங்களில் நீங்கள் செய்த தவறெல்லாம் கூட இப்போ உணர ஆரம்பிப்பீங்க எந்த இடத்துல குடும்பத்தில் நம்ம சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டு வந்திருக்கோம் தப்பு பண்ணிட்டோமே அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் ஏற்படக்கூடியதாக இருக்கும் மனதை திறந்து பேசக்கூடிய நேரமாகவும் இது இருக்குது குடும்பத்தில் உட்காந்து பேசுவீங்க பிரிவை எல்லாம் சரி பண்ணக்கூடியதாக இருக்கும் ஒரு மாற்றம் வரும் பிரிஞ்சவங்க கூட சேரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க இதுதாங்க இயல்பாக மகர ராசிக்கு நடக்கக்கூடிய பலனாக இருக்குது திருமண யோகமும் உண்டாகுது இப்போ திருமணம் பண்ணிக்கலாமான்னா தாராளமாக திருமண யோகத்தை நீங்கள் பண்ணிக்கலாம் திருமணமானது உங்களுக்கு நல்ல வரண் அமையக்கூடியதாக இருக்குதுங்க உறவு நிறைய உறவுகள் உங்களுக்கு புதிதாக சேரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது நல்ல ஒரு மாற்றத்தை தரும் பொறுமை ரொம்ப முக்கியம் நிதானம் ரொம்ப முக்கியம் உங்கள் வாழ்க்கைக்கு உங்கள் வாழ்க்கை துணை கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும் பார்த்துக்கிட்டு தான் ஜாதக பொருத்தம் இருக்கட்டும்ங்க ஜாதக பொருத்தமெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம் ஆனால் உங்களுக்கு அந்த ஃபேமிலி சரிப்பட்டு வருமா அந்த ஆள் சரிப்பட்டு வருமா அப்படிங்கிறதுல தெளிவான எண்ணமும் சிந்தனையும் ஏற்பட்டால் உங்களுக்கு உறுதி ஏற்பட்டால் தான் நீங்கள் அதில் முடிவு கொடுக்கணும் குழப்பத்தையோடையோ அரகர மனசோடையோ நீங்கள் எதை செய்தாலும் அந்த இடத்துல சின்ன பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு நம்ம யோசிக்கலையோன்ற எண்ணம் வந்துடும் வாழ்க்கை பிரச்சனை அதனால் முடிந்த வரையிலும் குடும்பத்தை பொறுத்தவரையிலும் கணவன் மனைவியாக கூடியவர்கள் சிந்தித்து செயல்படுவது ரொம்ப நல்லது சனி பகவானை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா உடல் சோர்வை மட்டும் கொஞ்சம் அடிக்கடிக்கு தருவாருங்க கொஞ்சம் கட்டுப்பாடோடு தான் இருக்கணும் உணவு கட்டுப்பாடு தேவை நல்ல தூக்கம் வேணும் உடற்பயிற்சி இதையெல்லாம் பண்ணணும் சனி பகவான் உங்களுக்கு உடலில் தேவையில்லாத ஒரு டென்ஷனு தூக்கம் வரா மாதிரி சோம்பல் ஏதோ ஒன்று உங்களுக்கு உடம்பு சரியில்லாத மாதிரியான எண்ணங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும் அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் தான் சீராக வச்சுக்கணும் அதே போல் சூரியனை பொறுத்தவரையும் உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குறாரு உடல் பாதிப்புலாம் இல்லாமல் கொடுத்தாலும் சனி பகவான் இப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு மன அழுத்தம்லாம் வரக்கூடிய தருணமாக மாறிடும் கவனமாக இருக்கணும் மகரத்தை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா திருப்பு முனை வரக்கூடிய காலமாக இருக்குதுங்க தொழிலும் உறவிலும் உங்களுக்கு நிறைய சிந்தனைகள் வரலாம் நிறைய மாற்றங்கள் ஏற்படலாம் அந்த மாற்றமானது உங்களுக்கு நல்லதை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும் உங்கள் வளர்ச்சிக்கான காலமாக இது அமைதுங்க என்ன ஒரு கொஞ்சம் யோசிக்க வேண்டியது உங்கள் ஒரு ராசிநாதனை யோசிக்கணும் கொஞ்சம் யோசித்து நீங்கள் இருக்கணும் ஏன்னா உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன பாதிப்புகள் வரக்கூடியதாக இருக்குது ஆனால் குரு பகவானை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு நிறைய மனோதைரியத்தையும் மனோதிடத்தையும் கொடுக்கறார் தன்னம்பிக்கை ஏற்படுத்துகிறார் வளர்ச்சி கொடுக்குறார் வாழ்க்கையின் வாழ்வாதாரத்தை சொல்லி கொடுக்கக்கூடிய தருணமாக குரு பகவான் இருப்பது சிறப்பான ஒன்று தாங்க மகர ராசிக்கு இது ஒரு புதிய வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது இது நாள் வரையில் உங்களை யாருன்னு கூட கண்டுக்காமல் இருந்தவங்க கூட இப்போ உங்களை தெரிஞ்சுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் பிரச்சனையில் இருந்து படிப்படியாக வெளிவரும்பொழுது உங்களுக்கு பிரகாசமான ஒரு வாழ்வாதாரம் ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு சிறிய முடிவுகளுமே பார்த்தீங்கன்னா அது பெரிய சாதனைகளாக மாறக்கூடிய அம்சமெல்லாம் எதிர்காலத்தில் இருக்குது அதனால் இன்றைக்கி ஒரு சின்ன மாற்றத்தை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா அந்த சின்ன பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்திக்க போகிறீங்கன்னா அது நல்ல ஒரு விளைவுகளை தரக்கூடியதாக இருக்கும் பார்த்தீங்கன்னா பல மடங்கு இருந்து வந்த கடன்லாம் கூட மெல்ல மெல்ல குறையும் நிறைய கடன் ஆயிடுச்சுங்க வேலை இல்லைங்க தொழில் இல்லைங்கன்றவங்களுக்கெல்லாம் மாறுதல் கிடைக்கும் தொழில் கிடைக்கும் வருமானம் ஏற்படும் பொருளாதார மாற்றம் கிடைக்கும் அதே போல் பணப்புழக்கம் ஏற்படும் கடன்கள் எல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய தருணம் ஏற்படும் ஒரு புடிமானம் கிடைக்குது இப்போ தான் உங்களுக்கு வாழ்க்கையில் இப்போ ஒரு புடிமானம் நிச்சயமாக ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது ஏன்னா அவங்க ராசிநாதன் வக்கரப்பயிற்சியிலேருந்து மாறிட்டு நேரே வரார் இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடுவார் அப்போ எதிர்காலம் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது வக்கர பயிற்சியில் இருக்கிறதுனால தான் இப்போ கொஞ்சம் பிரச்சனைகளை சந்தித்து வந்துக்கிட்டு இருந்தீங்க இப்போ அதெல்லாம் மாறிடும் நீங்கள் நினைத்ததை சரியாக அமைத்து கொள்ளக்கூடிய தருணமாக இந்த பிரபஞ்சமும் உங்களோடு ஒன்றாக இணையக்கூடிய தருணமாக இருக்குது அதே போல் நவகிரகங்களின் நல்லாசைகளும் உங்களுக்கு நிரந்தரமாக இருக்குதுங்க இறைவனோட அனுகிரகம் இருக்கிறதுனால எல்லாவித மாற்றங்களும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது மகரத்தை பொறுத்தவரையிலும் இந்த காலம் உங்களுக்கான காலம் சிறப்பான காலம் எதிர்காலம் உங்களுக்கு வழிவகை நல்ல வழிவகையும் வெற்றிக்கு வெற்றி சாதனையை கொடுக்கணும்னா இந்த காலத்தை நீங்கள் சரியாக முயற்சி எடுக்கணும் தெளிவாக பண்ணணும் அதே போல் பொறுமையும் நிதானமும் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அமைப்பாக இருக்கும் கணவன் மனைவியிடையே இருங்க குழந்தை பாக்கியமும் ஏற்படுது படிக்கக்கூடிய பிள்ளைகளும் தெளிவாக மனப்பாடம் செய்து படிக்க அளவுக்கு இல்லாமல் முறை படித்தாலே அவர்களுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தி வரக்கூடிய திறனாக இருக்குதுங்க அதனால இந்த காலம் உங்களுக்கு அற்புதத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால நீங்க தெளிவாக வழிவகை ஏற்படுத்திக்கிட்டால் மட்டும் போதும் இறைவனோட முழு அனுகிரகமும் உங்களுக்கு முழுமையாக இருக்குது